எல்லாருக்கும் வணக்கம். நான் omprakash பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகர ராசி அல்லது மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய குரு மகாதசையை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஜோதிடம் அப்படின்றது ஒரு வாழ்க்கை கல்விங்க. வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று தான் ஜோதிடம். ஸோ அதனால் வந்து நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் நிச்சயமாக உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக அமையும். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்களோட ரிலேட்டிவ்ஸ்க்கும் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லான ஒன்றா இந்த வீடியோ வந்து அமையும். அடுத்து நம்ம சேனலை வந்து ஏற்கனவே பார்த்துட்டு வரவங்க, கண்டினியூஸாக பார்த்துட்டு வர எல்லாருக்கும் வந்து என்னோட மனமார்ந்த நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பர்சனலாக அஸ்ட்ராலஜி CONSULTATION வேணும், ஜோதிடம் சார்ந்த CONSULTATION வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். மகர ராசி, மகர ராசியோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். இந்த மகர ராசியானது கால புருஷனுக்கு பத்தாவது ராசியான தொழில் ஸ்தானமாக வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மகரத்தில் வந்து உத்திராடம் இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதமும், திருவோணம் முதல் நான்கு நட்சத்திர பாதங்களையும், அவிட்டம் முதல் இரண்டு நட்சத்திர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த மகர ராசி. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா மூணாம் வீட்டிற்கும் பன்னெண்டாம் வீட்டிற்கும் ஆதிபத்தியம் பெற்றவராக வருவார். மேலும் இந்த குருவை பற்றி சொல்லணும் அப்படின்னா குரு வந்து கடகத்தில் உச்சம் பெறுவார், தனுசுல மூல திரிகோண பலத்தை அடைவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீனத்தில் ஆட்சி பலத்தை பெறுவாருங்க. உங்கள் ராசியான மகரத்தில் நீச்சம் பெறுவார். நம்ம தனக்காரகன் குரு வந்து காலபுருஷனுக்கு பத்தாம் இடமான மகரத்தில் நீச்சம் பெறுகிறார். மேலும் மற்ற கிரகங்களுக்கு இல்லாத அளவுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி வந்து குரு கிட்ட இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வைக்கு கோடி புண்ணியம். அதாவது குரு வந்து ஒரு ஜாதகத்தில் எந்த இடத்த பார்த்தாலும் அந்த இடம் வந்து சுபிட்சம் பெறும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது தோஷமோ அல்லது செவ்வாய் தோஷமோ அல்லது வேறு ஏதோ தோஷமோ இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்த வந்து குரு பார்த்தார் அப்படின்னா நிச்சயமாக அந்த தோஷம் வந்து நிவர்த்தி ஆகும். ஸோ அந்த அளவுக்கு வலிமை பொருந்திய ஒரு நல்ல ஒரு பார்வை வந்து குரு கிட்ட இருக்கு. குரு அப்படின்னாவே ரொம்ப நல்லவர் அப்படின்னு அர்த்தம். இயற்கை சுபர் குரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல மற்ற கிரகங்கள் வலுவிழந்தாலும் கூட லக்னாதிபதியும் குருவும் வந்து பலம் பெற்று அவருடைய தசை வரும்போது நிச்சயமா அந்த மனிதர் வந்து ஒரு உயர்வான ஒரு நிலைக்கு போவார். முக்கியமா குரு தசை வரணும், அதுதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குருவினுடைய தசா காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகள் வந்து குரு வந்து தசை நடத்துவார். மகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம் சொல்லிட்டு மூன்று நட்சத்திரங்கள் இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலேயும், திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு முப்பது வயசுக்கு மேலேயும், அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு அல்லது இருபது வயசுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா இந்த குரு தசையானது ஆரம்பிக்கும். இந்த வயசுலேருந்து ஒரு பதினாறு ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா நீங்கள் குருவினுடைய ஆதிக்கத்தில் இருப்பீங்க.
ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இந்த பலன்கள் எல்லாமே குரு தசையில் மட்டும்தான் நடக்குமா, மற்ற தசையில் வரக்கூடிய புக்திகள் நடக்காதான்னு கேட்டால் நிச்சயமாக நடக்கும். ராகு தசையில் குரு புக்தியிலையோ அல்லது சனி தசையில் குரு புக்தியிலையோ அல்லது புதன் தசையில் குரு புக்தியிலையோ வந்து இந்த குருவினுடைய புக்திகள் எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் வந்து இந்த குருவின் மூலம் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். அது குரு வந்து எந்த இடத்துல இருக்காரு, என்ன மாதிரி நிலையில இருக்காரு அப்படின்றத பொறுத்து அது நன்மையான பலன்களா அல்லது தீய பலன்களா அப்படின்றது நிப நிரூபணமாகும். மேலும் இந்த குருவினுடைய முக்கியமான காரத்தோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனக்காரகன், புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லிட்டு குருவை நம்ம சொல்லுவாங்க. தனம் புத்திரம் ரெண்டுத்துக்குமே குரு தான் வந்து அதிபதியாக வருவார். உங்கள் கையில் நல்லா பணம் இருக்கணும், பண வசதி அதிகமாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் குரு வலுத்து இருக்கணும். அதே மாதிரி நல்ல புத்திரர்கள் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கும் குரு வந்து வலுத்திருக்கணும். புத்திர பாக்கியத்துக்கும் அவர் தான் காரகமாக வர்றார். அப்போ வந்து குருவினுடைய வலு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமாக வந்து பார்க்கப்படுது. அப்போ குரு வந்து வலு இழக்கவே கூடாது. சரி, குரு வந்து எங்கே இருக்கலாம் உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்து ஒன்பது அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திரிகோணங்களில் குரு அமர்ந்திருக்கலாம், தப்பே கிடையாது. சுபகிரகங்கள் வந்து திரிகோணத்தில் அமரணும். என்ன ஒன்று, மகரத்தில் பொறுத்த வரைக்கும் மகர லக்னத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா லக்னத்திலே குரு இருக்கும்போது நீச்சம் அடைவார். அவர் நீச்சம் பெற்றாலும் கூட அவர் அங்கே திக்பலத்தை பெறுவார். அப்போ நீச்சம் பெற்று திக்பலம் பெறும்போது நிச்சயமா இழந்த வலுவை மீண்டும் பெறதுனால லக்னத்துல குரு இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து ஐந்தாம் இடத்துல இருக்கலாம், ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா கேந்திரங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நாலு ஏழு பத்தாம் இடங்கள்ல குரு வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா நாலாம் இடத்துல ஏழாம் இடத்துல பத்தாம் இடத்துல கூடிய குரு வந்து பார்த்தீங்கன்னா கேந்திராதிபத்திய தோஷத்தை பெறதுனால இந்த இடங்கள் வந்து குருவுக்கு ஆகாத இடங்கள். ஏழாம் இடத்துல குரு வந்து மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஏழாம் இடத்துல குரு உச்சமாகவே கூடாது. அப்படி உச்சமாயிட்டார் அப்படின்னா திருமண வாழ்க்கையை கெடுப்பார். சரி, எப்போ நல்லது பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாலு ஏழு பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய கேந்திரங்கள் அமரக்கூடிய குரு வந்து செவ்வாயோடையோ சூரியனோடையோ அல்லது சனியோடையோ சேர்ந்து இருக்கணும். அப்படி சேர்ந்தார் அப்படின்னா நிச்சயமா இந்த கேந்திராதிபதி தோஷத்தை செய்ய மாட்டார், நல்லது பண்ணுவார். சரி, குரு வந்து ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடாது. நாலு ஏழு பத்துல தனித்து இருக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி ஆறு எட்டுல மறையக்கூடாது. அப்படி மறைந்தார் அப்படின்னா கொஞ்சம் வந்து நன்மையான பலன்கள் குறையும். பொதுவாக இந்த மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டிற்கும் மூணாம் வீட்டிற்கும் ஆதிபத்தியம் பெற்றவராக இருக்கார் இந்த குரு. சரி, இந்த குரு வந்து நல்லா இருந்தா அப்படின்னா என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகர் வந்து ரொம்ப நல்ல எண்ணம் கொண்டவராக இருப்பார், நேர்மையான பர்சனாக இருப்பார், நீதி நேர்மைக்கு முக்கியத்துவம் கொண்டவராக இருப்பார், ரொம்ப நல்லவராக இருப்பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயதுல மூத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். அதே மாதிரி நல்ல ஆன்மீகம் எண்ணம் கொண்டவராக இருப்பார், ஆன்மீகவாதியாக இருப்பார். செல்வம் வந்து அதிகமாக இருக்கும் இவங்க கிட்ட.
சொத்து சேர்க்கை அதிகமாக இருக்கும், பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா தேவைக்கு அதிகமாகவே பணம் வந்து அதிகமாக இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குரு வலுத்து நல்ல நிலைமை இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல ஆடை அணிகளுக்கு சேர்க்கை இருக்குங்க. நல்ல தான தர்மத்தில் நாட்டம் கொண்டவராக இருப்பார். நிறைய வந்து பணம் சம்பாதிப்பார். அதே மாதிரி தான தர்மமும் அதிகமாக பண்ணக்கூடிய நபராக இருப்பார். அதே மாதிரி குரு லக்னத்தில் உட்காந்துட்டா அப்படின்னா ஐந்தாம் இடத்தை பார்த்ததுனால நல்ல ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கும், நல்ல வாழ்க்கை துணை கிடைப்பாங்க, நல்ல தந்தை கிடைப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா மகரத்துக்கு குரு வந்து மூணாம் வீட்டிற்கும் பன்னெண்டாம் வீட்டிற்கும் ஆதிபத்தியம் பெற்றவராக வருவாருங்க. ஸோ அப்போ மூணாம் இடத்துல ஆட்சி பலத்தோடு அமரும் போது நன்மையான விஷயங்களை செய்வார். என்ன மாதிரி செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் வெற்றியை கொடுப்பார். வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா எதையும் நேர்மையாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு எண்ணத்தை கொடுப்பார். உங்களோட எண்ணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும், நேர்மையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு புகழ், அதாவது ஒரு நீடித்த ஒரு புகழை கொடுப்பார் குரு ரொம்ப வலுத்து இருந்தார் அப்படின்னா. அதே மாதிரி நல்ல செல்வ செழிப்பை கொடுப்பார். நீங்கள் எந்த விஷயத்தில் ஈடுபட்டாலும் அந்த விஷயத்தில் வெற்றியை கொடுப்பார் இந்த குரு. அது மட்டும் இல்லாமல் நல்ல வாழ்க்கை துணை கிடைப்பாங்க. வாழ்க்கை துணையால் பார்த்தீங்கன்னா நிறைய வசதி வாய்ப்புகள் ஏற்படுங்க. அதே மாதிரி நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. கூட்டு தொழிலில் நிறைய லாபங்கள் சம்பாதிப்பீங்க. ஸோ நண்பர்களால் நிறைய ஆதாயங்கள் கிடைக்குங்க. நிறைய வந்து பிஸ்னஸ் பண்ணி அது மூலமாக வாழ்க்கையில் வந்து முன்னேற முயற்சி செய்வீங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை குரு வந்து செய்வாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தையும் பார்ப்பாருங்க. உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கறதுனால தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அந்த தொழிலில் நல்ல வருமானம் வருங்க இந்த குரு தசை நடக்கும்போது. அதே மாதிரி நல்ல லாபங்கள் கிடைக்குங்க. அதே மாதிரி நல்ல தான தர்மங்கள் வந்து அதிகமாக செய்வீங்க இந்த காலகட்டத்தில். ஸோ இந்த மாதிரி குரு வந்து மூணாம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறது மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல விஷயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து பன்னெண்டாம் இடத்துலேயே வந்து ஆட்சியாக இருக்கார். மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பன்னெண்டாம் அதிபதியாக குரு வருவாருங்க. அந்த பன்னெண்டாம் இடத்துலேயே வந்து அவர் வந்து ஆட்சியாக இருக்கும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம் வலுப்பெறும். அப்போ வந்து பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கும்போது கடல் கடந்து வெளிநாடு போவார். வெளிநாடு போயிட்டு அங்கே வந்து சொத்து சேர்த்து வைப்பாருங்க. வெளிநாட்டில் நல்ல ஒரு வேலை கிடைச்சி போகிறது, நல்ல ஒரு சம்பளத்துக்கு நல்ல வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயமும் குரு தசையில் நடக்கும். கடல் கடந்து வெளிநாடு போகிறது எல்லாமே இந்த ராகு தசையினுடைய கடைசியில் வந்து இதற்கான ஏற்பாடுலாம் நடந்து குரு தசையில் அப்ராட் போயிடுவாங்க. அப்போ பன்னெண்டாம் இடத்துல குரு வலுத்து இருக்கிறவங்க நிச்சயமாக வந்து வெளிநாட்டில் இருப்பாங்க, அல்லது சொந்த ஊரை விட்டு வெளியே போயிட்டு அங்கே பிழைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயத்தை வந்து குரு வந்து மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு செய்வார். அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல குரு வலுத்து இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவாளியாக இருப்பாங்க. என்ன பண்ண அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் அஞ்சு பேரோட சேர்ந்து நீங்கள் நண்பர்களோட சேர்ந்து நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பில் பே பண்ணும்போது முதல்ல வந்து இவங்க பாக்கெட்டில் தான் காசு வெளியே வரும். நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு முதல்ல எடுத்து நின்று காசு நீட்டுவாங்க. யார்? மகர லக்னத்தில் பிறந்து பன்னெண்டாம் இடத்துல குரு வலுத்தவங்க அப்படி தான் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி செலவாளியாகவும் வந்து இருப்பாங்க ஒரு வகையில் வந்து. ஏன்னா வருமானமும் வரும், அதே மாதிரி செலவும் செய்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்த குரு பார்ப்பாரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது. அப்போ வந்து லோன் வாங்க வச்சு அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு சுப, அதாவது நல்ல விஷயத்துக்காக லோன் வாங்க வைப்பாருங்க. சுப கடன்கள் இருக்கும் அவங்க கிட்ட. அதாவது கடன் வாங்கி வீடு வாங்குறது, லேண்டு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி இவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணிப்பாங்க. நல்ல சுப கடன்களாக இருக்கும் அவங்க கிட்ட.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு எட்டாம் இடமும் வலுவாக இருக்கிறதுனால இவங்க வந்து நிச்சயமாக வெளிநாட்டில் வந்து அங்கே வந்து ஒரு அந்த என்ன சொல்கிறது, இப்போ யூஎஸ் போகிறீங்க அப்படின்னா அந்த க்ரீன் கார்டு வாங்குறது, அங்கேயே செட்டில் ஆகுறது, இந்த மாதிரி எல்லா விஷயமும் பன்னெண்டாம் இடத்துல குரு வலுத்து இருக்கும்போது நடக்கும். ஏன்னா எட்டாம் இடத்தை பார்த்துருவார். ஸோ அப்போ வந்து இவங்க வந்து இவங்க தான் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அப்ராட்டில் வந்து செட்டில் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து மகர லக்னத்தில் பிறந்து பன்னெண்டாம் இடத்துல குரு ஆட்சி பலத்தோடு இருக்கிறவங்க நிச்சயமாக செட்டில் ஆகிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி குரு தசையில் வந்து நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குங்க. சரி, குரு வந்து எப்போ வந்து நல்லது செய்ய மாட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குரு வந்து ராகுவோட சேர்ந்து இருக்கக்கூடாது, முக்கியமாக பாபகிரகங்களோட சேர்ந்து இருக்கக்கூடாது. அப்படி குரு கெட்டுட்டார் அப்படின்னா அந்த புத்திர பாக்கியம் சார்ந்த விஷயத்துல ஒரு தடை தாமதங்கள் உண்டாகும். அதே மாதிரி மகரத்துக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லப்பட சுக்கிரனோட நிலையும் பார்க்கணும். சுக்கிரன் வளர்த்துட்டார் அப்படின்னா நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருவார். சுக்கிரனும் பலம் இருந்துட்டு குருவும் பலம் இருந்தா அப்படின்னா கண்டிப்பாக அந்த புத்திர பாக்கியத்தில் ஒரு தடை தாமதங்கள் ஏற்படும். அதே மாதிரி குரு கெட்டுட்டார் அப்படின்னா வெளிநாடு போகிறதே வந்து ஒரு கேள்விக்குறியாக ஆகிடும் மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி செய்கின்ற முயற்சியில் தோல்விகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சகோதர சகோதரிகளால் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து நஷ்டங்கள் அதிகமாக இருக்கும், ஒரு முன்னேற்றம் வந்து இருக்காது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே குரு தசையில் வந்து மகர லக்னம் அல்லது மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு நடக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா கையில் வந்து காசு நிற்காதுங்க, காசு தங்குறதே கஷ்டம், வருமானம் வர்றதும் ரொம்ப கஷ்டமாக போயிடும் குரு கெட்டு போயிட்டார் அப்படின்னா. அப்போ வந்து குருவினுடைய வலு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அப்போ இந்த பதினாறு ஆண்டுகள் குரு தசையில் வந்து நீங்கள் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக குருவினுடைய வலு வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. குரு நல்லா இருக்கணும் ஜாதகத்தில். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி லக்னத்துக்கு பத்தாம் இடத்தோட குரு வந்து வலுத்து தொடர்பு கொண்டார் அப்படின்னா நிச்சயமாக அந்த குரு சார்ந்த தொழிலில் நீங்கள் வந்து இருப்பீங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த டீச்சிங் லைனில் இருக்குது, பேச்சால் பிழைக்கின்ற தொழில், சொல்லிக் கொடுக்கின்ற துறை, டீச்சிங் லைனில் ப்ரொஃபஸராக இருக்கிறது, டீச்சராக இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேங்க்கில் ஒர்க் பண்ணுறது, ஒரு மேனேஜராக இருக்கிறது, பேங்க்கில் வந்து ஒரு அக்கௌண்ட் சம்மந்தமான துறையில் இருக்கிறது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி ஷாப் வச்சுருக்கிறது, தங்க நகை வியாபாரம் செய்கிறது. அதற்கடுத்து கோவிலில் அர்ச்சகராக இருக்கிறது, கோவில் சார்ந்த இடத்துல வேலை செய்கிறது, கோவில் சார்ந்த பொருட்களை வந்து நீங்கள் வந்து விற்பனை பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி குருவினுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நீங்கள் வந்து இருப்பீங்க பத்தாம் இடத்துல குரு தொடர்பு கொண்டா. அதே மாதிரி சுக்கிரன் தொடர்பு கொண்டா அப்படின்னா அந்த அழகு சார்ந்த விஷயங்கள், சினிமா துறை, கலைத்துறை, சுக்கிரனுக்கான என்னென்ன குணதிசயங்கள் இருக்கோ எல்லாமே வருங்க. சனி பத்தாம் இடத்தை தொடர்பு கொண்டா அப்படின்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கு, அப்புறம் இன்ஜினியரிங் சார்ந்த துறையில் இருக்கிறது, கழட்டி மாற்றுறது, ரொம்ப நுணுக்கமான வேலைகள் செய்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் சம்மந்தமான இதில் இருக்கிறது, அதே மாதிரி குடிக்கக்கூடாத திரவங்கள் சார்ந்த தொழிலில் இருக்கிறது, இந்த மாதிரி சனி சார்ந்த இடங்கள், அழுக்கு சம்மந்தமான இடத்துல வேலை செய்கிறது, ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறது. ஸோ இந்த மாதிரி சனி சார்ந்த துறையில் வந்து இருப்பாங்க. அப்போ பத்தாம் இடத்தோட யார் தொடர்பு கொண்டாங்க அப்படின்னா அவங்க சார்ந்த துறையில் வந்து நம்ம வந்து இருப்போம். ஸோ இப்போ வந்து குரு சார்ந்த துறையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அந்த குரு வந்து பலம் இழந்து இருக்கும்போது ஜாதகத்தில் அப்போ வந்து அந்த அந்த இடங்கள் வந்து அந்த துறைகள் வந்து உங்களுக்கு வந்து வலுவிழக்கிறதுனால அப்போ வந்து நீங்கள் வந்து கஷ்டப்படுவீங்க குரு தசையில். அப்படி குரு நல்லா இருந்துட்டா அப்படின்னா இந்த துறையில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய இடத்துக்கு போவீங்க, நல்ல ஒரு பொசிஷனுக்கு போவீங்க, நிறைய லாபங்கள் சம்பாதிப்பீங்க, வருமானம் அதிகமாக வரும், ப்ரமோஷன்ஸ் நிறைய கிடைக்கும். இது எல்லாமே குரு வலுத்தார் அப்படின்னா நிச்சயமாக நல்லது நடக்கும். சரி, உங்கள் ஜாதகத்தில் குரு வந்து வலுவிழந்துட்டார் அப்படின்னா என்ன பண்ணலாம், என்ன பரிகாரங்கள் செஞ்சு குருவை வலுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து குரு வழிபட்ட தலமான ஆலங்குடி ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற ஆடைகளை அதிகமாக அணியுங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில் கொண்ட கடலை மாலையை குருவுக்கு சாத்தி வழிபட்டு வரலாம், அல்லது தட்சிணாமூர்த்திக்கு சாத்தி வழிபட்டு வரலாங்க. அதே மாதிரி லட்டு, மஞ்சள் நிறத்திலான இனிப்பு சம்பந்தமான உணவுகளை வந்து நீங்கள் வந்து வழங்கலாம். ஸோ இதனால் பண்ணும்போது நிச்சயமாக வந்து குருவை வலுப்படுத்தலாம். அதே மாதிரி ஒரு மிகச்சிறந்த குருமார்கள்கிட்ட போயிட்டு ஆசீர்வாதமும் வாங்கலாம். இதெல்லாம் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு வந்து இந்த குருவை நீங்கள் வந்து பலப்படுத்துறது மூலமாக புத்திர பாக்கியம் தடை இருந்தால் நிச்சயமாக சரியாகும். அதே மாதிரி வருமானம் வரதுல குறை இருந்தால் நிச்சயமாக சரியாகும். இந்த மாதிரி வழியில் குரு வந்து நம்ம வந்து வலுப்படுத்திக்கலாம். மேலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கல அப்படின்னா டிஸ்லைக் பண்ணுங்கள், தாராளமாக டிஸ்லைக் பண்ணலாம். அதே மாதிரி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்களோட நண்பர்களுக்கும் உங்களோட உறவினர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். எல்லோருக்கும் நிச்சயமாக இந்த வீடியோ வந்து ஒரு பயனுள்ள வீடியோவாக அமையும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து அஸ்ட்ராலஜி பர்சனலாக வந்து CONSULTATION வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.